பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு அடுத்த ஆண்டு சதய விழாவில் தபால் தலை வெளியிடப்படும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பெரும்பிடுகு முத்தரையரின் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதாவது சதய விழா இன்று கொண்டாடப்படுகிறது. அதனை முன்னிட்டு பாஜக சார்பில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரும்பிடுகு முத்தரையரின் மணிமண்டபத்தில் அவருடைய உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பெரும்பிடுகு முத்தரையர் சிறந்த அரசராக விளங்கியதாகவும் பங்கு பெற்ற அனைத்து போர்களிலும் வெற்றி பெற்றவர் என்றும் புகழாரம் சூட்டினார். இன்னும் ஓராண்டு காலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். அப்போது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு என்ன புகழ் செய்ய வேண்டுமோ அதை செய்வோம் என்றும், குறிப்பாக பெரும்பிடுகு முத்தரையருக்கு தபால் தலை வெளியிடப்படும் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். இந்தியாவில் குணப்படுத்துவோம் என்ற இலக்கை மையமாக வைத்து சுகாதாரத்துறைக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று காலை வடகிழக்கு முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், வடகிழக்கு நமது நாட்டின் மிகவும் பன்முகத்தன்மை கொண்ட பகுதி என்றார். வடகிழக்கு என்பது ஆற்றலின் சக்தி மையம் என்ற பிரதமர் மோடி, வடகிழக்கு நமக்கு அஷ்டலட்சுமி என்றும் தெரிவித்தார். இந்தியாவை உலக சுகாதார மையமாக மாற்றுவதற்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக கூறிய பிரதமர், அந்த வகையில் இந்தியாவில் குணப்படுத்துவோம் என்ற இலக்கை உலகின் தாரக மந்திரமாக மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். அதன்படி வடகிழக்கு மாநிலங்கள் இயற்கை மற்றும் அது சார்ந்த வாழ்வாதாரங்களுக்கு மிகச்சிறந்த இடமாக திகழ்வதாக கூறிய பிரதமர், இத்தகைய பன்முகத்தன்மை கொண்ட வடகிழக்கு மாநிலங்களில் அதிக அளவில் முதலீடு செய்ய வேண்டும் என்று முதலீட்டாளர்களை கேட்டுக் கொண்டார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் பொது வருங்கால வைப்பு நிதி வருடாந்திர கணக்கு விவர அறிக்கை வலைதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு முதன்மை தலைமை கணக்காளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பொது வருங்கால வைப்பு நிதி வருடாந்திர கணக்கு விவர அறிக்கையை H T T P S slash C A G dot G O V dot in என்ற வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். சந்தாதாரர்கள் இந்த பக்கத்தில் உள்நுழைந்து தங்கள் கணக்கு விவர அறிக்கையை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று முதுநிலை துணை மாநில கணக்காயர் சி ஜே கார்த்திகுமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு சார்பில் முகக்கவசம் தொடர்பாக எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என பொது சுகாதாரத்துறை இயக்குநர் விளக்கம் அளித்துள்ளார். கொரோனா அதிகரிப்பு காரணமாக முகக்கவசம் அணிவது அவசியம் என்று சமூக வலைதளங்களில் தகவல் வெளியானது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் கொரோனா தொற்று எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை என்றும் பொது இடங்களில் முகக்கவசம் கட்டாயம் இல்லை எனவும் தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் கூறியுள்ளார்.
வடகிழக்கு மாநிலங்களில் ரிலையன்ஸ் நிறுவனம் ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கோடி முதலீடு செய்ய உள்ளது என தொழிலதிபர் முகேஷ் அம்பானி அறிவித்துள்ளார். தில்லியில் நடந்த வடகிழக்கு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் வடகிழக்கு மாநிலங்களில் முன்னூற்று ஐம்பது பயோகேஸ் ஆலைகளை அமைப்பதில் ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கோடி முதலீடு செய்யும் என்றார். இதனால் இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் முகேஷ் அம்பானி கூறினார். ஊரக வளர்ச்சி இயக்கத்தின் கீழ் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு சுமார் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பணி நியமன தேர்வு நடைபெறவுள்ளதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், ஊரக வளர்ச்சி இயக்கத்தின் கீழ் காலியாக உள்ள பதிவுறு எழுத்தர், அலுவலக உதவியாளர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு பட்டியலினத்தவருக்கான வயது வரம்பு உயர்த்தப்பட்டதைப் போல பொதுப்பிரிவினருக்கான வயது வரம்பை முப்பத்தி ஏழாகவும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான வயது வரம்பை முப்பத்தி ஒன்பதாகவும் உயர்த்தி தமிழக அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் சாண்டியாகோவில் சிறிய அளவிலான தனியார் விமானம் வெடித்ததில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆறு பேருடன் வானில் பறந்து கொண்டிருந்த விமானம் திடீரென ஏற்பட்ட வானிலை மாற்றத்தால் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாண்டியாகோ காவல்துறை அளித்துள்ள தகவலின்படி பொதுமக்கள் எவரும் உயிரிழக்கவில்லை என தெரியவந்துள்ளது. தமிழ்நாட்டில் மே இருபத்தைந்து, இருபத்தாறு ஆகிய இரண்டு நாட்கள் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.